மகர ராசி, மகர லக்னம். காலபுருஷனுக்கு 10வது ஸ்தானம் தொழில் ஸ்தானாதிபதி சனீஸ்வர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடு. குரு நீசமடைஞ்சு செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு. 3 கிரகங்கள் தங்களுடைய ஆட்சி உச்ச வீடு நீச வீடு சம்மந்தப்படுறதுனால எப்பவுமே எது சரி எது நல்லதுங்கிற விஷயங்கள் மகரத்துக்கு தெரியவே தெரியாதுங்க. யார் என்ன சொன்னாலுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய ராசி. இந்த நம்பிக்கை தன்மையினால நிறைய வாழ்க்கையில இழப்பீடுகளை சந்திக்கக்கூடிய ராசியும் இதுன்னு சொல்லலாம். இப்பதான் 7.5 சனி முடிஞ்சு ராசிக்கு 2ல சனி போய் இன்னைக்கு 3ல சனி இருந்தாலுமே ஒரு பெரிய அளவுக்கு எனக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசா இல்லைங்க. உஷாரா இல்லாம போயிட்டேன். வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள் வந்துச்சு. ஆனா எனக்குன்னு நான் எந்த சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்திக்கல. என்னோட குடும்பம், குழந்தை, குட்டி, என்னுடைய அப்பா, அம்மா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ராசிக்கு 7வது ராசி பிரதிபலிக்கும். இப்ப இந்த ராசியை வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி பிரதிபலிக்குது. அப்ப கடகத்துக்கு என்னங்க தாய் அன்பு, அதுக்கு இணையான ராசி இந்த மகர ராசி. தனக்கு என்ன வேணும், தனக்கு என்ன செஞ்சுக்கணும், தன்னுடைய விஷயங்கள் செல்ஃபிஷா இருக்கணும் அப்படின்னு நினைக்காம அடுத்தவங்களுக்காகவே ஃபுல்லாவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ராசி. ஈவன் வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், தனக்கு இல்லைனாலுமே அடுத்தவங்க முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே மேம்போக்கான ராசி. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ நல்லது இவங்க மற்றவங்களுக்கு நினைக்கிறாங்களோ அதே அளவுக்கு தீமைகள் நடந்துட்டு இருக்குது. நல்லா பேசிட்டு இருப்பாங்க, உங்களை பத்தி வெளியே போய் கேட்டா தப்பா சொல்லிடுவாங்க. மகர ராசி மற்றும் மகர லக்னத்துக்கு இந்த மாதிரி பொண்ணு கொடுக்கறதுக்கு கேட்டா உங்க முன்னாடி நல்லா சந்தோஷமா சிரிச்சு பேசுவாங்க. வெளியே போய் இல்ல நீங்க கொடுக்காதீங்க, அவங்க இப்படி அவங்க அப்படி அப்படிங்கிறது, அல்லது உங்களுடைய வேலையும் தொழிலையும் உங்களுடைய கௌரவத்தை காரணம் காட்டி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லி பாதிப்படைகிறது. ஏதோ ஒரு வழியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காதுல கேட்கும், உங்களுக்கு இந்த மாதிரி பிள்ளையா, உனக்கு அந்த மாதிரி பிள்ளையா அப்படிங்கிற மாதிரி நம்ம கூடயே இருந்து எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு உங்களுக்கு நான் நல்லது ஒண்ணு சொல்றேன் அதையும் கேட்டுட்டு எங்களையவே வெளியே போய் இப்படி பேசுறீங்களா அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ராசியாக இன்னைக்கு இருக்கு. எப்படி தெரியுங்களா? சலனம் அப்படிங்கிறது இந்த ராசியை பொறுத்தவரை ரொம்ப அதிகம். என்னைக்குமே ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெறலாம். இந்த மாதிரி 3 கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றா இன்னைக்கு வந்து நம்ம சகோதரன் ஓடுவோம், நாளைக்கு நம்ம பணம்னு ஓடுவோம், நாளான்னைக்கு நம்ம வேலைன்னு ஓடுவோம். இப்போ வேலைன்னு ஓடும்போது பணத்தை மறந்துடுவோம், பணமும் ஓடும்போது சகோதரன் மறந்துடுவோம். ஆனால் 3 விஷயங்களும் வாழ்க்கையில திருப்பி திருப்பி நடந்துட்டே இருக்குமா இவங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இந்த மாதிரி இருந்துட்டே இருக்கும். கடினமான உழைப்பாளி, உழைப்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள், வெளி உலகம் தெரியாத நபர்கள், இப்படிலாம் சூதுவாது பண்றவங்களாம் இருக்கிறாங்களா, இன்னும் இப்படி ஏமாத்துறீங்களே அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் நிறைய சுச்சுவேஷன் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். மகரத்தை பொறுத்த வரையும் எவன் நம்பிக்கை துரோகங்கள் பண்ணலாம்னோ இல்லையோ, பண்ணக்கூடாதவன் எல்லாமே நம்பிக்கை துரோகங்கள் பண்ணிட்டாங்க இந்த மகரத்துக்கு. நல்லவங்க தாங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெரிய வாழ்க்கை பாடத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நிறைய பிரச்சனைகள், வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை, எங்க போனாலும் அடி மேல் அடி. இவங்க கிட்ட நம்ம இருந்துக்கலாம், இவங்க கிட்ட நம்ம செக்யூரா இருந்துக்கலாம், இனி எந்த பிரச்சனையும் வராது. 10-20 வருஷமா நம்ம ஜாபுக்கு போறோம், இவங்க கிட்டயே இருக்கோம், இவங்க கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்துவோம், அது பண்ணுவோம் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேலையில ஏதாவது உனக்கு ஒரு பெரிய அளவுக்கு பண்ணி விடுவோம், நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், நீ எதுவும் பெருசா கவலைப்படாத, நீ எங்க கூடயே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருமே இந்த டிரான்சிட்ல வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அவ்வளவுதான் வேலை அப்படின்னு வலுக்கட்டாயமா நீங்க அந்த ஜாப்ல இருந்து வர வேண்டியதில்லை. அவங்க வந்து நீங்களே வெளியே வர மாதிரி உன்னோட சூழ்நிலைகளை பண்ணிடுவாங்க. அடுத்தவங்களை நம்பி துரோகம் ஆயிட்டேன், ஏமாற்றம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு வலி வேதனைகள் உதாரணத்துக்கு இந்த பார்த்தீங்கன்னா இந்த தொழில வேலையிலையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இது ஒண்ணு மட்டும் இல்லை, இதனால பல காரணிகள் மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு போயிருக்கு. போற வரவன்லாம் இன்னைக்கு புத்திமதி சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு சகிச்சுட்டு தான் இருக்கீங்களா இன்னைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், கேட்டுட்டு சகிச்சுட்டு இருக்கீங்க. இந்த துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே கொஞ்சமா போயிருச்சா மகரத்துக்கிட்ட? ஆமா. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ஏன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், மகரத்தை பொறுத்தவரையும் 2 யோகாதிபதி, 5 10ஆம் அதிபதி sukran தான். அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஒரு அளவுக்கு பெருசா சப்போர்ட் பண்ணாத அளவுக்கு இல்லவே இல்லை. அதனால மேடு ஏறி வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய மன சுமைகளை நீங்க கடந்து வந்திருக்கீங்க. இந்த நேரத்துல இந்த சனி சுக்கிரனுடைய இணைவு ராசிக்கு 3ஆம் இடத்துல உச்சம் பெற்ற sukran மகர லக்னத்துக்கு யோகாதிபதியோட இருக்கக்கூடிய பலன்கள், ராசிநாதனும் 3ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுறாரு. இந்த பலன்கள் சனி sukran மகரத்தை பொறுத்தவரையும் என்ன மாதிரியான நிலைமையை கொண்டு போக போகுது, இனி வரக்கூடிய இந்த டிரான்சிட்டோடைய காலம் எப்படி இருக்க போகுது, எதெல்லாம் நல்லது நடக்க போகுது, எதெல்லாமே தீமைக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சனி சுக்கிரனுடைய இணைவு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. அதன் வரிசையில முதல் பலன் வந்து பாத்தீங்கன்னா வேலை, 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 வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன், வேலை நல்ல வேலை கிடைக்கவே மாட்டேங்குது, கிடைக்கிற வேலையில என்னால இருக்கவே முடியல, ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணம் காட்டி இந்த வேலையிலேருந்து திரும்பி வந்துற மாதிரி இருக்கு, இல்லைன்னா இந்த வேலை வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, என்னோட குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இனி வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வெளியில போய் தங்கலாமா, வெளியூருக்கு வேலைக்கு போகலாமா, ரொம்ப பயமா இருக்குது வெளியே போறதுக்கு. ஏன்னா 3ஆம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்ப வெளியே போனா வந்து பாத்தீங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே குறையுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ஃபர்ஸ்ட் மன ரீதியான பாதிப்புகள் மகரத்துக்கு இனி இல்லவே இல்லைங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மனசை குறிக்கக்கூடிய 5ஆம் அதிபதி sukran பலம் பெற்றிருக்கிறனால தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், செயல்திறன், வேகம், விவேகம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஒரு யோகமாக இருக்கும். நீண்ட தூர பயணம் நம்பி போகலாமா, இன்னொருவரை நம்பி நான் இறங்கலாமா, கூட்டாளியோட பார்ட்னர்ஷிப் பண்ணலாமா, தொழில் தொடங்கலான் இருக்கேன், இந்த நேரம் ஒரு முயற்சிகள் பண்ண. ஏன்னா லக்னாதிபதியே 3ஆம் அதிபதி இன்னைக்கு 5ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்காரு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோச்சாரத்துல உங்களுக்கு என்ன எண்ணங்கள் அதிகமா கொடுக்கும், வேலை, தொழில், பிஸ்னஸ் பண்ணலாம், யாரை வச்சு பண்ணலாம், எப்படி வளர்ச்சி அடையலாம், போதும் ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அடுத்தது என்ன அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை தான் கொடுக்கும். அதனால தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக சரியாகும். தொழிலில் ஏற்றங்களை இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளை கொடுக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. மகரத்தை பொறுத்தவரையும் ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போதே அது நடக்குமா நடக்காதா, இல்லை எண்ட் ஆகுமா எண்ட் ஆகாதா, சக்ஸஸ் கொடுக்குமா கொடுக்காதான்னு 1000 கேள்விகள் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய காலங்களாக இருக்கும். மதிச்சு உயர்த்தி விட்டவங்க எல்லாமே இன்னைக்கு உங்களை துன்பப்படுத்தியிருக்காங்க, கஷ்டப்படுத்தியிருக்காங்க, அழுத்தி சொல்லலாம். அவங்க எல்லாருமே உங்களுடைய கால் கீழே வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு ஒரு வருஷங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரச்சனையை தாண்டுற மாதிரி இருக்குங்க. முதல் காசு தங்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அடுத்தது எங்களை பத்தி மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பிரச்சனை மேல் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. எங்களோட புத்தியும் தைரியம் தன்னம்பிக்கை இது எல்லாமே எங்களை விட்டு போயிருச்சு. இருந்தாலும் இன்னைக்கு மனசும் நோகாம யாரு கூட இருந்தாலும் எத்தனை பேர் கெட்டவங்க கூட இருந்தாலும் ஒரு துளி கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு போகாத மகர ராசி இனி வரக்கூடிய காலங்களும் தைரியமாக தன்னம்பிக்கையாக அடுத்த ஸ்டேஜ் போகக்கூடிய நேரமாக இருக்கும். அதே போல மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமா பார்க்கணும். 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுறாரு. எதுக்கு கடன் வாங்குறோம், என்ன கடன் வாங்குறோம்னு அவசரப்பட்டு கடன் வாங்கக்கூடாது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம மாட்டிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கடன் மட்டுமே தான் இந்த கோச்சாரம் உங்களுக்கு மைனஸை தரப்போகுது. மற்ற எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி சுக்கிரனுடைய கிரக சேர்க்கைகள் காதலிச்சு திருமணம் பண்றதுக்கு, காதலில் பெற்றோர் சம்மதத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு காதல் கை கூடுவதற்குமே இது ஒரு நல்ல ஒரு கோச்சார காலமாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமா இருக்கும். நல்ல வெற்றி சரி அப்படின்னு ஒரு ஒரு விஷயங்களுமே நீங்க போகக்கூடிய இனி வரக்கூடிய காலங்கள் போகக்கூடிய பாதைகள் அனைத்துமே ஒரு நல்ல ஒரு யோகமான நேரமாக, எனக்குன்னு ஒரு வாய்ப்பு வராதா, எனக்குன்னு ஒரு நேரம் வராதா அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்கன்னா அந்த நேரம் இப்போ வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், வந்துருச்சு. 10 வாட்டி முயற்சி பண்றேன், 20 வாட்டி முயற்சி பண்றேன், ஒரு ஒரு விஷயங்களும் நடக்க மாட்டேங்குது. இனிமேல் நீங்க தைரியமாக முயற்சி ஸ்தானாதிபதி பலம் பெறும்போது அங்கேயே பாருங்க, முயற்சி ஸ்தானத்திலே ராகு இருக்காரு. இதுக்கு மேல என்ன ஒரு கண்மூடித்தனமாக முயற்சியை குறிக்கக்கூடியது. அப்ப இந்த நேரம் நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அத்தனை முயற்சிகளுமே சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக காத்துட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தை பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்தை பயணிக்கும். அப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது 100%. இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ நிச்சயமாக செய்யும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% பலன்கள் பொருந்தி வரும். ஸோ நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.